உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது. நீண்ட நாட்களாக ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்க வந்து வாய்ப்பு கிடைக்குது. உங்கள் ஜாதகத்தில் திருமணம் ஆகக்கூடாதுன்ற கிரக அமைப்பு இருந்தாக இந்த நேரத்தில் நிறைய வரன் வரும், ஆனால் நடக்காது. அப்படி புரிஞ்சிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய உடல்நலம் கெடுது, மனசில் ஏதோ ஒரு விதமான இனம் புரியாத பயம் இருக்குது சாமி. அது எத்தனாம் தேதியிலேருந்து இருக்குது? இருபது அக்டோபர்லேருந்து ஆரம்பிச்சது அந்த பயம். சொத்து கைவிட்டு போயிடுமா பயம், நினச்ச இடத்துலேருந்து பணம் வருமா வராதா பயம், ஆ நோய் வந்துடுமா பயம். இந்த நேரத்தில் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி வரத்துக்கு அதிகாரம் உண்டு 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 இப்படி முன்னாடி சொன்னால் நடந்துருது. ஆக கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வேலை ஆப்டுச்சு. ஆனால் அதுக்கான சம்பளம் ஆப்பு இல்லை, கூலி ஆப்பு இல்லை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஏழு இருபத்தி ஒன்பது ஏஎம் முதல் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி எட்டு நிமிடம் பிஎம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மேஷராசி அன்பர்களே, தற்போது உங்களுக்கு நடைபெறக்கூடிய நேரம் எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். இந்த மாதம் எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய அடிப்படை தேவைகள் அந்தந்த மாதத்துக்குரியதை எப்படி சமாளித்து கொண்டு வர போகிறீங்க என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அப்புறமா முத்தான ஒரு நான்கு பலன்களை ஐந்து பலன்களை சொல்கிறேன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சுவாமி உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் தெரியுதே சுவாமி, நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. ம் நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது. நீண்ட நாட்களாக ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்க வந்து வாய்ப்பு கிடைக்குது. நீண்ட நாட்களாக வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு அடிச்சாம்பார் விசா அப்படின்ற மாதிரி அடிக்கிறான், அதுவும் நல்லா இருக்குது. அதனால் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கு, இந்த மாதம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கே பணம் வருது சாமி. முதல் தொகையே ஒன்று, ரெண்டாவது தொகை வந்து ரெண்டு, மூணாவது தொகை வந்து ஒம்பது, மொத்தம் ஆமாம் ஐந்து தொகை வருது. முதல் தொகை ஒன்று, ரெண்டாவது தொகை ரெண்டு, மூணாவது தொகை ஒம்பது, நாலாவது தொகை நாலு, ஐந்தாவது தொகை மூணு, இப்படி வருதா சாமி. ஜோசின்னு சொன்னால் இப்படி சொல்லணும், சும்மா கிடையாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குது சாமி. அந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. ஆமாம், ஒன்று நீங்களே திருமண வயசு இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்ற ஜாதக அமைப்பு இருந்தால் நடக்குது, இல்லைன்னா நடக்காது. அதை பார்த்துக்கணும். அதை கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். ரைட்டா? ஆமாம், அதையும் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் திருமணம் ஆகக்கூடாதுன்ற கிரக அமைப்பு இருந்தாக்க இந்த நேரத்தில் நிறைய வரன் வரும், ஆனால் நடக்காது. அப்படி புரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஓப்பனிங்கில் ஐந்து வகையான பணம் வருகிறது. பிறகு இந்த மாதம் என்ன எது இருந்தாலும் தாயுடைய உடல்நலம் கெடுது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதே மாதிரி உங்களுடைய உடல்நலம் கெடுது. மனசில் ஏதோ ஒரு விதமான இனம் புரியாத பயம் இருக்குது சாமி. அது எத்தனாம் தேதியிலேருந்து இருக்குது? இருபது அக்டோபர்லேருந்து ஆரம்பிச்சது அந்த பயம். இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் ஆரம்பித்த பயம் இந்த மாதம் முழுசும் இருக்குது, அதுக்கப்புறமாவும் இருக்குது. அது அடுத்த புறமா அடுத்த மாதம் சொல்கிறேன். என்ன இப்போ அதுக்கு அவசரம்? இந்த மாதத்து விஷயத்தை வரலும் கேளுங்க. ஆக இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலுமே பயம் பயம் பயம். ஏன் பயம்? எதுக்கு பயம் தெரியாது. சொத்து கைவிட்டு போயிடுமா பயம், நினைச்ச இடத்துலேருந்து பணம் வருமா வராதா பயம், ஆ நோய் வந்துருமா பயம், நம்ம குடும்பத்தினுடைய அந்த பொருட்செலவை வந்து பாதுகாக்க முடியுமா பயம், இப்படி எதற்கெடுத்தாலுமே பயம் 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 பயம்னு இருக்குதே சுவாமி. என்ன சுவாமி சுவாமி என்ன சுவாமி என்ன சுவாமி நீங்கள்? அதனால் எச்சரிக்கையாக இருங்க சுவாமி, எச்சரிக்கையாக இருங்க. புத்தி சஞ்சலம், மன சஞ்சலம், உடல்நல சஞ்சலம், இருதயத்தில் யாருக்காவது இந்த நேரத்தில் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி வரத்துக்கு அதிகாரம் உண்டு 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 இப்படி முன்னாடி சொன்னால் நடந்துருது. ஆகைய இப்போ அடுத்தது வகையாக வந்து முத்தான நாலு பலனுக்கு வாங்க, நாலு இல்லை ஏழு பலனுக்கு வாங்க. இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு உடல்நலம் பாதிப்பு, மனநல பாதிப்பு, சொத்து சுகத்தில் வில்லங்கம், நிலம் வாகனம் வண்டியில் பழுது இதெல்லாம் ஏற்படுது, தாய் உடல்நலம் கெடுது. அடுத்தது ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இது கொஞ்சம் அதிகமாகுது, அதிகமாகுது. அடுத்தபடியாக ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத் அதாவது ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மனைவி, மனைவியினுடைய உறவினர்கள், அவங்க வர்க்கத்தார், அவங்க மூலமாக ஒரு நல்ல பலன் வந்து எதிர்பார்க்கலாம். பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கூட்டாளி, பார்ட்னர்ஷிப்பு, பொதுஜனம், வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள், இவங்க மூலமெல்லாம் நன்மை இருக்குது. அடுத்தது இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரணும். ஏன்னா பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சால் தானே முன்னாடி என்ன நடக்கும்னு நீங்கள் அந்த ஜோ ஜோதிடம் எப்படி உங்களை போட்டு அடிக்குது, இதை தவிர வேறு எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்றது புரியும். ஆக கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வேலை ஆப்டுச்சு. ஆனால் அதுக்கான சம்பளம் ஆப்பு இல்லை, கூலி ஆப்பு இல்லை. ஆமாம், இஷ்டம் இருந்தால் செய்யுங்க, இப்போ என்னால் தர முடியாது, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் தர முடியும் அப்படின்னாங்க. போய் வேலை செஞ்சீங்க, அதுக்கான பலன் இப்போ பதினஞ்சு நவம்பருக்கு மேலே வருது. அப்படி சொ புரிஞ்சுக்கணும். பிறகு நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வண்டி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜகா வாங்குதுங்க, ரிவர்ஸ் கியரில் போகுது. ஏதோ ஒரு பக்கம் பணம் வந்துகிட்டு இருந்தது, பிரச்சனை சால்வ் ஆகிட்டு இருந்து இப்போ அப்படியே ரிவர்ஸில் போகுது, வண்டி ரிவர்ஸில் ஓடுகிறது. இது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலன்னு.
பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் வந்து எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, மொத்தத்தில் மனதில் இனம் புரியாத பயம் சொத்து சுகத்தை பற்றி இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் எல்லாமே நடக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.